ஜனநாயகன் வந்து படம் ஃப்ளாப் ஆகுமா? கமர்ஷியலாக போகாது. பஞ்ச் டயலாக் மாதிரி கொஞ்சம் நாளைக்கு ஓடும், ரெண்டு நாளையில் ஒரு வாரம் ஓடும், அவ்வளோதான். கேள்வி கேட்கணும்னா நீங்கள் தேடணும். அவர் பனையூரில் இருக்கிறாரா, பட்டினப்பாக்கத்தில் இருக்கிறாரா, த்ரிஷா வீட்டில் இருக்கிறாரா, கீர்த்தி சுரேஷ் வீட்டில் இருக்கிறாரா? இந்த சூழ்நிலை படத்தை வந்து சென்சாருக்கு அனுப்பும் போது அங்கே இருக்கிற சென்சார் அதிகாரிகளும் உங்களுக்கு நல்லா யார் இருப்பாங்க? மத்திய அரசோட ஆஃபீஸர் மட்டுமே கிடையாது.
ஆமா,
என்ன சொல்கிறாங்க, ஒருத்தன் ஒருத்தன் கெட்டு போன கேசரின்றான்.
பகவத் கேசரி ரீமேக் தான் சொல்றாங்க சார்.
யார் ரெண்டு வருஷமா யா இந்த கேசரியை கிண்டைங்கன்னு ஒருத்தன் கேட்குறான். அசிங்கமா இல்லையாம்மா? உங்களுக்கு சுயமாக எதுவுமே கிடையாது. அறிக்கையும் அவனா ஒருத்தன் எழுதி கொடுப்பான், அதை வந்து பேசி திக்கி திணறி தப்பு தப்பாக பேசுவீங்க. எதுதான் உங்கள்கிட்ட ஒரிஜினல்? படத்தையும் காப்பி அடிப்பீங்கன்னா எப்படி? அதனால தான் விஜய் வந்து மீட் பண்ணாமல் இருக்குது. ப்ரெஸ்ஸை மீட் பண்ண காரண காரணமே அதுதான். ஏன்னா விஜயகாந்த் எப்படி வந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆக்குனாங்களோ அந்த மாதிரி பண்ணிடுவாங்கன்ற ஒரு அச்சம், பயம். சீமான் பாணிலே சொல்லிடுறோமா, அதுதான் சரி, சீமான் பாணி தான் சரி. ஒரு தடவை சொன்னார் பார்த்தீங்களா, இவங்க போட்டு அடிக்கிற அடியில்.
கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நலமா இருக்குமா?
ஜனநாயகனுடைய ட்ரெய்லர் வந்து வெளியாயிருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
ம்
இன்னொரு பக்கம் ஜனநாயகனும் அரசியலை பேசுகிறது, ப பராசக்தியும் அரசியலை பேசுகிறது, முந்த போவது யார் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் போயிட்டு இருக்குல்ல சார், இதை எப்படி பாக்குறீங்க?
முந்த போவதுன்றத விட பிந்த போவதுன்னு சொல்லலாம். சரிங்களா? நான் தெலுங்குல பேச நினைக்கிறீங்களா? பிந்தி போத்தா அந்த மாதிரி இல்லை. உண்மையாக நான் சொல்கிறேன், ஜனநாயகன் வந்து படம் ஃப்ளாப் ஆகுமா? கமர்ஷியலாக போகாது. கருத்தியலாகவும் அதில் வேணால் சில வசனங்கள் பேசுகிறது வேணால் இந்த பஞ்ச் டயலாக் மாதிரி கொஞ்சம் நாளைக்கு ஓடும், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஓடும், ரெண்டு நாளையில் ஒரு வாரம் ஓடும், அவ்வளோதான். ஆனால் படம் வந்து கமர்ஷியலாக வந்து ஃப்ளாப். பொதுமக்கள் வந்து ஆர்வத்தோடு வந்து பார்க்கக்கூடிய படமாக நிச்சயமாக அது இருக்காது. வழக்கமாக விஜய் படத்தை பார்க்க வரக்கூடிய சர்வ கட்சியில் இருக்கிற ரசிகர்கள், சர்வ கட்சியில் இருக்கிற ரசிகர்கள் திமுக உட்பட அந்த ரசிகர்கள் வரத்துக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்க டிக்ளேர் பண்ணிட்டாங்க வந்து இது அரசியல் படம்னு சொல்லிட்டு. காட்சிகளும் சில காட்சிகள் வந்து அரசியல்வாதிகள்லாம் உட்கார வச்சு இவர் வந்து சாட்டையில் அடிக்கிற மாதிரி காட்சி, இதெல்லாம் வந்து இந்த படம் வந்து தோல்வி அடையிறதுக்கான பிரகாசமான வாய்ப்பு இருக்குது.
அடிக்கிறாரு
இதை தாண்டி இந்த படத்துலேருந்து அப்படியே வெளியே வந்து நீங்கள் அரசியல்லையே நீங்கள் வந்து சகட்டு மேனிக்கு எல்லாரையும் நீங்கள் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி நீங்கள் வந்து சப்போர்ட்டை இழந்துட்டீங்க. நீங்கள் என்ன தான் வந்து அஜித்தை நீங்கள் துணைக்கு இழுத்துக்கிட்டாலும் சரி, அஜித் ரசிகர்லாம் வந்து படம் பார்த்துட மாட்டாங்க. நீங்கள் வந்து சிவகார்த்திகேயன் நான் துப்பாக்கி கொடுத்தா நீங்கள் புலம்புனாலும் சிவகார்த்திகேயன் ரசிகர்லாம் வந்து பார்க்குற அவனாம் பராசக்தி போயிடுவான்.
சார். ஆனா சிவகார்த்திகேயன் சொல்லியிருக்காருல்ல சார், எப்படி ஜனநாயகனுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி பராசக்திக்கும் ஆதரவு கொடுங்க.
அது காமன் வேர்டுமா. ஒரு ஒரு ஜென்டில்மேன் அவ்வளோதானே சொல்ல முடியும். நார்மலாக ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மனிதர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா அவர் என்ன சொல்கிறாரு, எல்லா படத்தையும் அதுதானே கலைஞனுக்கு அழகு, எல்லா படத்தையும் வெற்றி அடை வைங்க அப்படின்னு சொல்கிறது தான்.
இல்ல சார், இப்ப விஜய் அந்த வார்த்தையை சொல்லல, எனக்கு ஜனநாயகனுக்கு ஆதரவு கொடுக்குற மாதிரி பராசக்திக்கு ஆதரவு கொடுங்கன்னு.
அவர் அது அந்த மெச்சூரிட்டி கிடையாதுமா. அந்த மெச்சூரிட்டி வந்து விஜய்கிட்ட கிடையாது. இவர்கிட்ட போய் அந்த ஒரு கேள்வி கேட்குறாங்க, அந்த கேள்விக்கு பதில் சொல்கிற இடத்துல அவர் இருக்கிறாரு. இங்கே கேள்வியே கேட்க முடியாதுல்ல.
கேள்வி கேட்கணும்னா நீங்கள் தேடணும். அவர் பனையூரில் இருக்கிறாரா, பட்டினப்பாக்கத்தில் இருக்கிறாரா, இல்லை நீலாங்கரில் வேறு சில வீட்டில் இருக்கிறாரா, இப்படிலாம் தேடணும். த்ரிஷா வீட்டில் இருக்கிறாரா, கீர்த்தி சுரேஷ் வீட்டில் இருக்கிறாரா, ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போய் பாருல, அதுக்கு சொல்கிறேன், அப்படி தேடணும். சிவகார்த்திகேயன் அப்படி கிடையாதுல்ல, ஃபோன் பண்ணி பேசலான்றாங்க. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப இந்த சினிமா வட்டாரத்தை ஈஸியாக சொல்கிறாங்க. அவர் குறிப்பிட்ட ஒரு பிஆர்ஓ கிட்ட போ போனால் ஃபோன் போட்டால் உடனே ஃபோன் போட்டு கொடுத்துருவாருன்றாங்க. அந்த மாதிரிலாம் பேச முடியுமா விஜய் கிட்ட? அதனால் அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க பத்திரிக்கை. அப்போ சொல்கிறாரு ரெண்டு படத்தையும் கொண்டாடுங்கன்றாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன சொன்னார் பாருங்க. சிவகார்த்திகேயன் அதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறாருன்னா, ஜனநாயகன் படத்தை வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணதா இருந்தாங்க. உண்மை, இது உண்மை.
ஆமா
எத்தனை பேர் தெரியும் இது வந்து உண்மை. முதல்ல பிளான் பண்ணது தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணிவிட்டு கடைசி படம் அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முழு நேரம் அரசியல் பிரச்சாரத்தை மேற்கொள்வார், மாவட்டந்தோறும் பிரச்சாரத்தை பண்ணுவார் அப்படின்னும் போது அங்கே தான் வந்து சில குழப்படிகள் நடந்துச்சு. விக்கிரவாண்டி மாநாடுலாம் அதுக்கு பிறகு தான் பண்ணுறதா இருந்துச்சு. இந்த தீபாவளிக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாவட்டந்தோறும் சுற்றுப்பயணம் போகணுன்ற அந்த ஐடியா தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் திடீர்னு அதை மாற்றினாங்க. மாற்றிட்டு இன்னொரு ஆசை வந்துச்சு, என்னென்னா கூட்டங்களை அப்படியே படம் பிடிச்சி படத்தில் பயன்படுத்தணுன்ட்டு. இன்றைக்கி ஒரே ஒரு துளி காட்சி கூட வர முடியாது போனது காரணம் சிபிஐ வழக்கு. இல்லைன்னா வந்து டிவிக்கே கொடியை கூட காட்டல பாருங்க இந்த படத்தில். டிவி கூட அந்த சிம்பிள் ரெண்டு யானையை மட்டும்தான் காட்டுறாங்களே தவிர டிவிக்கே கொடி கூட வரவே இல்லை. இன்னும் சொன்னால் புஷியானது கொடுத்து ஒரு காட்சியெலாம் எடுத்தாங்க படத்தில், அது எதுவுமே கிடையாது. எந்த காட்சியும் நீங்கள் இணைக்க முடியாது. அப்படி இணைச்சிங்கன்னா உங்கள் மேலே உள்ள ஒரு குற்றச்சாட்டு என்னென்னு கேட்டால், ஜனநாயகன் குற்றச்சாட்டில் அது உண்மையாக அதுதான். ஜனநாயகன் படத்தில் அந்த ஷூட்டிங் இந்த இந்த மக்களை வந்து ரியல் ஷோவாக காட்டணுன்றதுக்காக அந்த கூட்டத்தை கூட்டினீங்க, அந்த வாகனத்தை மையப்படுத்தினீங்க, அதனால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு, அதனால் வந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்துட்டாங்க. இந்த கூட்டத்தை
சார். ஆனா நிர்மல் குமார் வராருல்ல சார், ஒரு இதுல நடந்து வர்றது.
ஆமாம் நான் சொல்கிறேன், அது படம் முழுசாக வரும்போது தான் தெரியும் அது எந்த அளவுக்கு வந்து அது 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 உண்மையாக அந்த படத்தில் அந்த காட்சி இருக்குதா செய்யலாம், எதுக்காக அந்த இடத்துல வந்து நிர்மல்குமார் வராரு, அதெல்லாம் இனிமேல் தான் தெரியும்.
ஆமா ஆமா ஆமா
ஆனால் பல காட்சிகள் வந்து டிவிகேவோட கொடி சிம்பிள் எதுவும் அங்கே வரல,
நிச்சயமா. ஆனா அந்த யானை தான் அதை பிரதிபலிச்சது.
யானை மட்டும்தான் வருது. அந்த அந்த கொடியை பார்க்க முடியும். நீங்கள் கட்சி கொடியை நீங்கள் வந்து வெள்ளை கொடி தானே காட்டுறீங்க. அப்போ அதுலேயே தெரியுது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வெளியே வராமல் போயிட போகுது பேன். ஏன்னா நாளைக்கு வந்து இந்த படத்தை அதை வச்சே கூட காரணம் காட்டி நிறுத்திடுவாங்க. ஏன்னா நாற்பத்தி ஒரு பேர் வழக்கு சிபிஐ சிபிஐ விசாரணையில் இருக்கும்போது இந்த மாதிரி அதில் இருக்க கூட்டத்தை காட்சிப்படுத்துறாங்க. அதனால தான் இவங்க முதல்ல என்ன செஞ்சாங்கன்னா, அந்த உங்களுக்கு தெரியும் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பாடலில் வந்து கார்ட்டூன் மாதிரி கொண்டு வந்தாங்க, உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமா
அதையும் கூட இப்போ நிறுத்திட்டாங்க. அதுவும் கூட இந்த படத்தில் இந்த இந்த காட்சியில் எதுவும் ஒன்று ரெண்டு கூட காட்டவே இல்லை. ஒரு ட்ரெய்லரில் வருமானு எனக்கு தெரியல, படம் வந்தால் தான் தெரியும். ஆக மொத்தம் நான் இவங்களுக்கு பயத்தில் வந்து பல காட்சிகள் வந்து கத்திரி இவங்களே போட்டாங்க. அங்கே போடுறதெல்லாம் இருக்கட்டும், சென்சாரில் இவங்களே வந்து பல காட்சிகளை வந்து கட் பண்ணாங்க.
சார். சில தேட்டர் உரிமையாளர்கள் வந்து இன்னும் அதாவது படம் புக் பண்ணலாம் அப்படின்னு கேட்டபோது வரதே டவுட்டா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்களை சொல்லக்கூடிய விஷயம் இருக்குது.
அப்படி இல்லாமல் இப்போது இந்த இப்போது இவங்களே தான் அதை அந்த ஆப்பு மேலே ஏறி உட்கார்ந்தது வந்து விஜய் தான். படம் தனி அரசியல் தனி வச்சு தான் பிரச்சனையே இல்லை. தேவையில்லாமல் படத்தோடு சேர்த்து இவங்க அரசியல் பயணத்தை வச்சாங்க. அதோட விளைவு இப்போ வந்து சிபிஐ கிட்ட வழக்கு வந்து நிலுவையில் இருக்குது, பெண்டிங்கில் இருக்குது.
அது முடிஞ்சிடுச்சு சார் விசாரணை கூட.
இந்த படத்தை விசாரணை மூணு பேர் இன்னும் வந்து விஜய் கிட்டலாம் விசாரணை தொடர்ந்து இல்லை.
ஆமா, ஆமா.
விசாரணை அடுத்து சம்மன் இருக்குது, அடுத்து இவர் போகணும், அது தொடர்ந்து நடக்கும். படத்துக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த சூழ்நிலையில் இவர் வந்து இந்த படத்தை வந்து சென்சாருக்கு அனுப்பும்போது அங்கே இருக்கிற சென்சார் அதிகாரிகள் உங்களுக்கு நல்லா தெரியும் யார் இருப்பாங்க. மத்திய அரசோட சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஆஃபீஸர் மட்டுமே கிடையாது, நாமினேட்டட் போஸ்ட் நிறைய பேர் வந்து கேட்டால் அதில் இருக்கிற அந்த பிஜேபியில் இருக்கிற அந்த அல்ல கைகள்லாம் வாங்கிப்பானுங்க.
ஆமா, சென்ட்ரல் கவர்மெண்ட்.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பிஜேபியில் இருக்கிற இந்த அல்ல கைகள்லாம் வந்து நானும் சென்சார் போர்டு மெம்பர்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் ஆனால் அவனுக்கு தகுதியே இருக்காது. இது சென்சாரில் அதை வந்து சர்டிஃபிகேட் பண்ணுற அளவுக்கு இவனுக்கு அந்த சினிமா நாலேஜே இருக்காதுன்னு வச்சுங்களேன். ஆனால் அவனுங்க தான் அங்கே உட்காந்துருக்காங்க. இதுதான் உண்மை. இந்த மெம்பர்ஸ், இந்த சென்சார் போர்டு மெம்பர்ஸ் சொல்கிறேன். அப்போது அவங்க பா வந்து பார்ஷியாலிட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரி, நீங்கள் நினைக்கலாம் என்னென்னு கேட்டால் விஜய்க்கு வந்து பிஜேபி சப்போர்ட் இருக்குங்கன்னு சொல்லிட்டு அப்போ வந்து இவர் ஈஸியாக ஒரு படம் வெளியே வந்துருமே நீங்கள் நினைக்கலாம். அப்படி தான் நீங்கள் நினைப்பீங்க, மனசு எல்லாருமே அப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் விஜய்க்கு உள்ளேருந்து என்ன நெருக்கடி கொடுப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல. இப்போது ரெண்டு விஷயம் நடக்குதுமா, தேசிய கட்சிகள் ரெண்டுமே செய்யுது. விஜய் கூட கூட்டணி கூட்டணி சொல்லி காங்கிரஸ் வந்து ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இன்னொரு பக்கம் வந்து திமுகவை மிரட்டுது, திமுக மிரட்டுது, விஜய் காரணமாக காட்டி சீட்டு எண்ணிக்கை கூட்டுறது மிரட்டுறது.
ஆமா சார். பிஜேபி. ஆ, ஆமா. காங்கிரஸ் மிரட்டுறாங்க. ஆமா.
இன்னொரு பக்கம் பிஜேபி என்ன பண்ணுது, விஜய் வந்து நாங்கள் கூட்டணிக்கு போகிறோம், இல்லை விஜய் நம்ம கூட கூட்டணிக்கு வரணுன்ற அந்த ஒரு மிரட்டல் உருட்டலில் ரெண்டு பேரையும் மிரட்டுது. டிவிகேவையும் மிரட்டுது. ஏன்னா இவர் கரூர் நாயகன், அவர் கொடநாடு நாயகன். ஸோ ரெண்டு இந்த ரெண்டு விஷயத்தையும் வச்சுக்கிட்டு பிஜேபி அப்ளை பண்ணுது. இவ்வளோ தான் இது. அதுக்கு இந்த படம் வந்து ஒரு ஒரு கருவி ஆயிடுச்சு அவங்களுக்கு. இந்த கரூர் சம்பவமும் சரி, வழக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த படம் படம் கோடிக்கணக்கான படம். இந்த படத்தை நம்பி தான் வந்து இவங்களுடைய அரசியல் படமே இருக்குது. இது எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நான் ஜான்கிட்டயே சொன்னேன் கேட்டேன், படம் வேற சிக்கல்னா அங்கே வந்து சில காட்சிகள் எடுக்கணுன்றாங்க.
ஆனா வெளியாவதில் சிக்கல் உறுதிதான்.
இந்த காட்சிகள் வரணும். இப்போ நீங்களே சொல்லுங்கள், எல்லாமே ஒரு லிமிட்டு தான். அங்கே ஒரு முதல்வரோ அல்லது பிரதமரோ ஒரு அந்த இதில் தான் வந்து பிரகாஷ் ராஜ் உட்காந்துருப்பார், சரிங்களா? அந்த காட்சியில் சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் வந்து எம்எல்ஏக்கள் மாதிரி தெரியுது.
ஆமா, ஆமா.
அவங்கள நீங்கள் கொண்டு போய் சாட்டையில் அடிக்கிற மாதிரி இருக்குது ஒரு காட்சி. நம்ம பார்க்குற காட்சி தான் அது. சென்சாரில் வந்து அந்த காட்சிக்காக கட் பண்ணாங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் அந்த காட்சி பார்க்கும்போது அனைத்து கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் எப்படி இருக்கும்? இது போன்ற ஒரு முரண்கள்லாம் இருக்கும்போது இவங்களா வந்து ஆப்பில் ஏறி உட்காந்துட்டாங்க. அந்த படத்துக்கும் அரசியலுக்கும், ஜனநாயகன் படத்துக்கும் அரசியலுக்கும் ஒரு ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்கிற மாதிரியே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த படத்தோட ப்ரெஸ்டீஜ் தான் அரசியல் வாழ்க்கைன்னு ஆயிடுச்சு. அது எவ்வளோ பெரிய எரர் பாருங்கள்.
கண்டிப்பா.
ஆனால் இது எனக்கு நல்லா தெரியும், ஜானுக்கு வந்து அந்த எண்ணமே கிடையாது. ஏன்னா ஜான்கிட்ட நான் ஒரு மாதிரி ஒரு ஒரு முறை நான் பேசும்போது, சார் அந்த படம் ஷூட்டிங் ஏதோ வந்து இந்த கோட் படம் அப்போ எடுத்திருந்தாங்க அப்படின்னா, அந்த படத்தை பற்றி எனக்கு தெரியல சார், அது வந்து நான் சினிமாவில் நான் நாலேஜ் எடுக்கிறதில்ல, அந்த படம் என்ன பண்ணுறாங்க எது பண்ணுறாங்க எனக்கு அதை பற்றி நான் போடுறத முழுக்க முழுக்க நான் வந்து அரசியல் தான் சொல்கிறேன். ஆனால் இந்த கடைசி படம் ஜனநாயகன் படத்தில் இந்த டீம், அந்த ஆதவ் அர்ஜுனா இந்த மற்ற டீம்லாம் போனவங்கன்னா படத்தை ரொம்ப கனெக்ட் பண்ணிட்டாங்க. இவர் அரசியல் வாழ்க்கையே இந்த படத்தில் தான் இருக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த படம் ட்ரோல் ஆகுது. நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, ஒரு பெரிய கல்ட்டு. ஆனால் அந்த கல்ட்டுக்கு வந்து எதுக்கு காரணம்னு கேட்டிங்கன்னா அந்த ஜனநாயகன் படம் தான். இந்த ஜனநாயகன் ஜனநாயகன் படம் வெற்றி அடைஞ்சால் தான் உங்கள் அரசியல் வாழ்க்கையே இருக்குன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஜனநாயகன் படம் ஃப்ளாப்பு. நீங்கள் என்ன தான் கோல்டு காயின் கொடுத்து ஒரு நாலு பேரை மூணு பேரை பேச வச்சாலும் அது கதைக்காகாது. ஏன்னா இந்த டீமுங்களை சொல்கிறேன், இந்த இந்த கும்பல் இருக்குல்ல, துதி பாடுற கும்பல், ஆகா ஓகோன்ட்டு எல்லாருக்கும் வெட்ட வச்சு நாம இப்போ நான் மட்டும் பேசலாமா, ஊரே பேசுது படம் ஃப்ளாப்பு. ஏன்னா அந்த கேசரி தான் கிண்டி வச்சிருக்காரு ஒருத்தர் பேசுகிறான்.
ஆமா சார், பகவத் கேசரி ரீமேக் தான் சொல்றாங்க சார்.
ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க, ஒருத்தன் ஒருத்தன் கெட்டு போன கேசரின்றான், இன்னொருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா அதே வந்து கிண்டி வச்சுருக்கீங்கன்றான். யார் ரெண்டு வருஷமாக ஏன் இந்த கேசரியை கிண்டிங்கன்னு ஒருத்தன் கேட்குறான். இப்படி ஊடகங்களில் பல செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக வந்து தாக்கப்படுறார் ஜனநாயகன்.
ஆமா ஆமா ஆமா
உங்கள் வீட்டு அடி எங்கள் வீட்டு அடிலாம் இல்லாமல் ஊரா முட்டு அடின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அடி அடிச்சுட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த இணையவாசிகள் அத்தனை பேருமே. ஒரு படி மேலே போய் வந்து சீமான் வந்து இணையா கோமாளித்தனத்தை பண்ணி வச்சிருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாருடைய எண்ணமும் அப்படி தானே இருக்குது. என்ன நம்ம டைரெக்டாக வந்து பைத்தியம்னு சொல்லிவிடுவோம், அவர் நாகரிகமாக கோமாளின்னு சொல்கிறார், அவ்வளோதான். நம்ம பாணியில் நம்ம எப்பவுமே பைத்தியம் தான் சொல்லுவோம், டைரெக்டாக பைத்தியம் சொல்லிடுவோம். சீமான் வந்து அவர் பாணியில் கோமாளின்றார், சரிங்களா? ஸோ நான் சொல்கிறேன் இது பைத்தியக்காரத்தனம். அசிங்கமாக இல்லையாம்மா? நீங்கள் பேரையும் அரசியல் கட்சி தளபதின்ற பேரையும் இன்னொருத்தர்கிட்ட பிடுங்கிடுவீங்க, உங்களுக்கு சுயமாக எதுவுமே கிடையாது. இன்னொரு அறிக்கையும் அவனா ஒருத்தன் எழுதி கொடுப்பான், அதை வந்து பேசி திக்கி திணறி தப்பு தப்பாக பேசுவீங்க. எதுதான் உங்கள்கிட்ட ஒரிஜினல்? படத்தையும் காப்பி அடிப்பீங்கன்னா எப்படி? கண்டிப்பாக நான் சொல்கிறேன், படம் வந்து ஃப்ளாப் ஆகும். இந்த படம் ஃப்ளாப் ஆகிறது மூலமாக அரசியல் வாழ்க்கை வந்து இவருக்கு வந்து பிரகாசமாக இருக்கும்னு நினைக்கிறாங்க இவங்க. நிச்சயமாக இருக்காது.
சார், இன்னைக்கு அஞ்சாம் தேதி ஆயிடுச்சு. இன்னும் தணிக்கை அறிக்கையை வந்து கொடுக்கல அப்படின்னும் போது ஒன்பதாம் தேதி வருவதுன்றது.
இழுபறி இழுபறி ஏதாவது பண்ணி இவங்களை வந்து டைல்யூட் பண்ணுறது தாம்மா இது. கெஞ்ச வைப்பாங்க, மண்டியிட வைப்பாங்க, எப்படியாவது நீங்கள் வந்து இந்த படத்தை நீங்கள் வந்து கொடுத்துருங்க கொடுத்துருங்கன்னு கெஞ்சுவாங்க. அது அந்த வேலை நடக்கும். நீங்கள் வேணா பாருங்கள், கடைசி நேரத்தில் கோர்ட்டுக்கு போகிறாரு, அங்கே போனார், ஏதோ ஒன்று பண்ணி கடைசியாக படத்தை விட்டுருவாங்க. நீங்கள் வேணால் படம் விட்டுருவாங்க. ஆனால் இது இன்னொரு காரணமும் இருக்குது. நான் அதுக்கு ஒரு சின்ன காரணம் சொல்கிறேன், அது உண்மையான்றதை நீங்களே பகுப்பாய்வு செஞ்சுக்கோங்க. காவலன்னு ஒரு படம் வந்து தெரியுமா உங்களுக்கு?
ஆமா சார்.
அந்த படத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய கடன் இருக்கிற மாதிரியும் அந்த படத்தை வெளியிட வெளியே வருமா வராதான்றது வந்து பெரிய கேள்வியாக இருந்தது. நிறைய அந்த அந்த டெப்ட் ரெக்கவரி கோர்ட்டில் கூட அந்த காவலன் படம் கேஸ்லாம் இருந்தது. அதுவே சினிமா வட்டாரத்தில் என்ன பேசப்பட்டதுன்னா, ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த வழக்கை இவங்களே கிரியேட் பண்ணது, தேவையில்லாமல் இவங்களுக்குள்ள ஒரு சர்ச்சையை உருவாக்கி கோர்ட்டுக்கு போயிட்டு அதன் மூலமாக அந்த படம் பேசப்பட்டது. காவலன் படத்தை பேச வைக்கிறதுக்காகவே இவங்க வந்து நீதிமன்றத்துக்கு போனாங்க அப்படின்னு ஒரு அந்த டைமில் பேசப்பட்டது. அந்த காவலன் படத்தில் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. ஆனால் ஒரு பிரச்சனை உருவா உருவாகிற மாதிரி இவங்களே கிரியேட் பண்ணது காரணம் என்ன, அந்த படத்தை சர்ச்சை மூலமாக ஓட வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணாங்க.
ஓட வைக்கலாம். ஆ.
அந்த மாதிரி கூட இது நடக்கலாம். இப்போ ஜனநாயகன் படம் வந்து பராசக்திக்கு தான் பிரச்சனைன்னு சொன்னாங்க.
கண்டிப்பா. ஆமா.
இப்போ ஜனநாயகன் படத்துக்கு பிரச்சனை நாங்கள் நான் கேட்குறேன். இப்போ வந்து விஜய்க்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து பல பலத்த சப்போர்ட் இருக்குது, பலமான சப்போர்ட் இருக்குது. அப்போ வந்து இதை நம்ப முடியாதுல்ல, இந்த சென்சார் போர்டு வந்து இவருக்கு உண்மையிலேயே தடை இல்லை, படத்தோட எதிர்பார்ப்பை கூட்டுறதுக்காக பண்ணுற சதின்னு நான் சொல்கிறேன்.
ஓ! இரண்டு பேரும் கூட்டணி போட்டு பண்றாங்க.
கண்டிப்பாக நான் வந்து படத்தை கொண்டு வரேன், நீங்கள் வந்து தடை விதிக்கிற மாதிரி நீங்கள் தடை விதிங்க. இந்த மக்கள்லாம் ஐயா ஜனநாயகன் வருவாரா வரமாட்டாரா, ஜனநாயகன் வரமாட்டாரான்னு சொல்லிட்டு பனையூரில் வந்து கெஞ்சணும், காலில் விழுந்து கதறணும், என் பேனரில் வந்து விழுந்து அழணும், இப்படி வந்து இதெல்லாம் நிறைய இருக்குது இருக்குமா இந்த மடைமாற்றம் பண்ணுற வேலை. இதெல்லாம் வந்து என்னென்னா என்னடா பிரச்சனை சென்சார் தான் விடல, என்ன அப்படி சர்ச்சையான காட்சி, அதையா சொல்லுங்கள். இப்போது பராசக்தி எடுத்துங்க, பராசக்தி வந்து மொழிப்போர்.
மொழி போர் அது.
அப்போ அதில் கண்டிப்பாக வந்து திராவிட இயக்க கொள்கையில் பேசலாம், இல்லை அந்த கடந்த காலத்தில் பல போராட்டங்களை பற்றி இவங்க பேசலாம்.
ஆமா. கண்டிப்பா.
அதை வந்து ப பங்கேற்றவங்க வந்து முதல்ல அந்த போராட்டம் வந்து எப்படி ஆரம்பிச்சது, அதுக்கப்புறம் எப்படி வந்து திராவிட இயக்க அரசியலாக மாறிச்சு, முதல்ல அது குரல் கொடுத்தவங்க, இப்படி எல்லாம் பல விஷயங்கள் அதில் பேசப்படுது. அப்போது இது வந்து ஆளும் மத்திய அரசுக்கு எதிரான, வலதுசாரிகளுக்கு எதிரான ஒரு சிந்தனை உள்ள ஒரு படமாக ஆயிடுச்சுமா இது பராசக்தி. அப்போது அவங்க வந்து சென்சாரில் வந்து கை வைக்கிறதுக்கான அந்த அதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இங்கே என்ன பண்ணியிருக்கிறீங்கன்னே தெரியல, இதுக்கு எதுக்கு நீங்கள் சென்சாரில் போய் உங்களை வந்து பண்ணணும், அது பதில் சொல்லணும்ல.
கண்டிப்பா சார்.
நீங்களாக சொல்லிட்டுங்க சென்சாரில் வந்து அனுமதி கொடுக்கல, சென்சாரில் வந்து அலோவ் பண்ண, இப்படி தான் நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் எதுக்காக வந்து தடுக்கப்படும்?
ஆமா.
இப்போ நம்ம இதை சொல்கிறோம், பராசக்தினா அது வந்து மொழிப்போ மொழிப்போர் குறித்த படம் அப்படின்னு.
விஷயம். ஆமா.
ஸோ எனக்கு வந்து என்னென்னா இங்கே இது ஏன்னா பல காலகட்டங்களில் சில வழக்குகள் மூலமாக படம் ஹைப்பாச்சு. அது திட்டமிட்ட கூட வந்து கேட்டால் எதிர்பார்ப்பை உருவாக்குறதுக்காக கூட இவங்க ஒரு சீனை கிரியேட் பண்ணுறாங்களோ, ஐயோ படம் வருமா வராதா, எங்கள் தலைவர் வருவாரா வரமாட்டாரா அப்படின்னு சொல்லி மக்கள் இந்த தற்குறிகள் வந்து அப்படியே கவலையோடு கண்ணீர் விட்டு அழகிற மாதிரி கூட போடுவானுங்க.
கண்டிப்பா. சார் இன்னொன்னு கம்மிங் நான் வந்து வரேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதுக்கப்புறம் இங்க இருந்து போற ஐடியா இல்ல அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாருல்ல சார்.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீ என்ன சொல்கிறது, நீ கம்மின்னு சொல்லிட்ட, சரி நீ வரேன்னு தான் சொல்கிற சொல்கிற நீ வந்துட்டேன்னு சொல்லணும், சரி ரைட் ஓகே நீ வரதா விட்டுட்டான், வந்துட்டே திரும்பி போகிற ஐடியா இல்லை, உன்னை யாரும் அனுப்புகிற ஐடியா இல்லை.
இது எப்படி பாக்குறது?
நான் சொல்கிறேன் இது இன்னும் ஒரு முறை சீமான் பாணிலே சொல்லிடுறேம்மா, அதுதான்மா சரி, சீமான் பாணி தான் சரி. ஒரு தடவை சொன்னார் பார்த்தீங்களா, இது இவங்க போட்டு அடிக்கிற அடியில் இன்னொரு நடிகனுக்கு எது அந்த வார்த்தை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க.
ரோட்ல அடிப்பாரு.
இது இவங்களை போட்டு அடிக்கிற அடியில் இன்னொரு நடிகனுக்கு அரசியலுக்கு வரணுன்ற அந்த ஆசையே இருக்கக்கூடாதுன்னாரு யார்? சீமானு. அதே தான் நான் சொல்கிறேன். இந்த விஜயை போட்டு அடிக்கிற அடியில் நான் சொல்கிறது அந்த அடி இல்லை, இப்போ நம்ம ஊடகத்தில் பேசுகிறோம் இல்லையா, அந்த அடியில் இன்னொரு தடவை இன்னொரு நடிகனுக்கு வந்து அரசியலுக்கு வரணுன்ற அந்த ஆசையே இருக்கக்கூடாது. நான் மீண்டும் நான் சொல்கிறேன், இங்கே நடிகன் நாடாளக்கூடாதா? நாடாளலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொல் ஒரு கரு மாதிரி ஒரு வந்து ஒரு ஒரு கொள்கை கிடையாது, ஒரு கோட்பாடு கிடையாது, ஒரு தத்துவம் கிடையாது.
கண்டிப்பா.
சும்மானாச்சும் வர்றது, ரெண்டு டைலாக் எடுத்து விடுறது. உனக்கு என்ன இருக்குது? ஏதாவது ஒரு ரெண்டு ஒரு ஒரு கோர்வையாக ஒரு பத்து லைன் பேசக்கூட முடியல, முடிஞ்சிச்சு. ரஜினியே பரவாயில்லன்ற மாதிரி ஆயிடுச்சு. ரஜினிகாந்தாவது வந்து ஏதோ ஒரு ஆன்மீக அரசியல் சொல்லிட்டு ஏதோ ஒரு அரசியல் பேசினார். உங்ககிட்ட அது கூட இல்லை. கேட்டால் ஒரே வார்த்தை நான் கேட்டேன்னா, ஒன்று டிஎம்கே, இன்னொன்று டிவிகேன்ற. இப்போ என்ன ஆச்சுன்னா, ஒன்று பாலையா, இன்னொன்று ஜூனியர் பாலையான்னு ஆயிடுச்சு. கரெக்டாக தப்பாம்மா?
கண்டிப்பா சார்.
கரெக்டாக தப்பா? ஒன்று இப்போ நான் அப்படி தான் சொல்கிறேன். இது ஏ இவன் ஜூனியர் பாலையா நல்லா தெரியுமா? நல்லா பண்ணு, நல்லா புரிஞ்சுங்க. பாலையா முதல்ல நீங்கள் ரீமேக் எடுக்கிறீங்க, சரி, உங்ககிட்ட சொந்த சரக்கு இல்லைப்பா. இப்போ ப தமிழ் சினிமாவே வேறு பாதையில் பதை பயணிக்குது. முழுக்க முழுக்க கதையை தேர்வு செய்கிறாங்க, சரிங்களா?
ஆமா.
கதையை சேர் தேர்வு செஞ்சு இப்போ மெல்ல மெல்ல வந்துட்டாங்க. கதை தான் ஹீரோன்னு ஆயிடுச்சு. சரி, நீங்கள் படத்தை நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, உங்ககிட்ட சொந்த சரக்கு இல்லை, ரீமேக் பண்ணணும் முடிவு பண்ணிட்டீங்க. ஏதோ ஒரு காட்சி கூட உங்களுக்கு வந்து பிடிச்சி கூட இருக்கலாம் அந்த படத்தில் வச்சுங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், அங்கே ஹீரோ யார்? பாலையா.
பாலையா.
இங்கே நம்மக்கிட்ட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியன் இது. ஏன்னா அவ்வளோ ட்ரோல் மெட்டீரியலாக ஒரு இது இருக்குது. பாலையா சாகசங்கள் தட்டினீங்கன்னா இது அவர் ஏரோப்ளைனில் கயிறை கட்டி இழுக்கிறது, டவலில் போட்டு வந்து ஹெலிகாப்டரை இழுக்கிறது, இப்படி பலவிதமான காட்சி, full and full troll material. ஜானுக்கு நல்லா தெரியும், எந்த வகையிலும் வந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆகிடக்கூடாது விஜய்ன்றதுல ரொம்ப கவனமாக இருக்கிறாரு. அது பல முறை என்கிட்ட சொல்லி கூட இருக்கிறாரு. இவங்க எல்லாம் சேர்ந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிடுவாங்க சார், நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, அவர் நீங்கள் நேர்காணல் கேட்குறீங்க, நேர்காணலுக்கு வந்து பல பேர் வந்து கொடுக்கலேன்னு சொல்லி கேட்குறாங்க, நீங்களும் கூட பல ஊடகங்களில் பேசுகிறீங்க, நேர்காணல் தரமாட்டுறாருன்னு சொல்லிட்டு. நேர்காணலில் வந்து அவர் ஏதாவது ஒரு வார்த்தை அப்படி அப்படி இப்படி பேசினாலும் கூட அது ட்ரோல் மெட்டீரியல் ஆகிடும். அதனால தான் அப்போவே சொன்னார். நான் சொல்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன். அதனால தான் விஜய் வந்து மீட் பண்ணாமல் இருக்குது, ப்ரெஸ்ஸை மீட் பண்ண காரண காரணமே அதுதான். ஏன்னா விஜயகாந்த் எப்படி வந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆக்குனாங்களோ அந்த மாதிரி பண்ணிடுவாங்கன்ற ஒரு அச்சம், பயம். ஆனால் அது அப்படி இருக்கக்கூடாது. சரி, அப்படி இருக்கிறாங்க, ரைட். உங்களுக்கு நல்லா தெரியும், பாலையா இங்கே ஒரு ட்ரோல் மெட்டீரியல்லாம் கிடையாது, இது அன்லிமிட்டெட் மீல்ஸ் இங்கே. யார்? பாலையா. உண்மைதானே?
ஆமா சார்.
அந்த அளவுக்கு இங்கே வச்சு கலாய்க்கிறானுங்க. ஏன்டா உங்களுக்கு அறிவு இருக்கா, உங்களுக்கு சினிமா நாலேஜ் இருக்கா? அவன் படத்தை கொண்டு வந்து நீங்கள் வந்து இங்கே வந்து நீ ரிலீஸ் பண்ணுறீங்களே, ரீமேக் பண்ணுறீங்களே. இப்போ பாருங்கள், ஆந்திரா வரைக்கும் பாயுது இது. ஆந்திரா வரைக்கும் வந்து இந்த கேலியும் கிண்டலும் பாஞ்சு போய் பாலையா கடும் கோபத்தில் இருக்கிறார்.
ஆந்திரா வரைக்கும்.
ஏன்னா இப்போது அவருடைய இப்போ இப்போ சமீபத்தில் வந்தார், மேடையில் பேசுனதுலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த அக அகண்டான்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா, அதில் வந்தார், மேடையில் வந்து பேசினார், தமிழ்லேயே சில வார்த்தைகள்லாம் பேசினார்.
ஆமா, ஆமா.
அவர் மேலே வந்து அந்த ட்ரோல் பண்ணுறவங்க கூட கொஞ்சம் அப்படி மாறினாங்க அவர் மேடை பேச்சை பார்த்துட்டு. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் பாலையாவை ட்ரோல் மெட்டீரியலாக மாற்றிட்டு இருக்கும்போது உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அந்த மண்டையில் எதனா இருக்குதா? அதை போயிட்டு நீங்கள் ரீமேக் பண்ணுறீங்க. சரி, ரீமேக் பண்ணுறீங்கம்மா, இப்படியா வந்து இந்த ஈ அடிச்சான் காப்பி நீங்கள் தெரியுமாம்மா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு ஈ அடிச்சான் காப்பி நான் தெரியுங்களா?
அப்படியே டிட்டோவா பண்றது.
அந்த மாதிரி இல்லாமல் இவன் கதை இருக்குது.
கண்டிப்பா சார். இன்னொன்னு, இந்த ஜனநாயகன் ட்ரெய்லர்ல விஜய் பேசிய சில வார்த்தைகள், அதாவது பாடல் வரிகளா வருது சார்.
ம்
ராவணன் மகன்டா அப்படின்ற மாதிரி பேசுறாரு.
ம்
ராவணன் வந்து நம்மளுடைய அரக்கன் கிடையாது, அவர் ஒரு கிங் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படுத்தியது சீமான் அவர்கள்.
ஆமாம்.
ஆகவே இப்போ வந்து சீமானுக்கு ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்கக்கூடிய வகையில அந்த சொந்தத்தை இவர் கொண்டாடுறாரா அப்படின்ற கேள்வி இருக்கு.
முதல்ல வந்து விஜய்க்கு வந்து ராவணன் மேக்கப்லாம் செட் ஆகாது, ராமன் செட் ஆகும், கிருஷ்ணன் கூட செட் ஆகும். கிருஷ்ணர் வேஷம் இருக்குல்ல, அது விஜய்க்கு நல்லா செட் ஆகும். சரிங்களா? அதுதான் நிஜ வாழ்க்கையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிருஷ்ணனாக தானே இருக்கிறார், அது ஊருக்கே தெரியும். சரியா? நான் ரெண்டாவது வந்து இந்த ராவணன், அதாவது கேட்டால் ராவணனை வந்து கடந்த காலத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டு காலம் இன்றைக்கி இருக்கிற பிள்ளைகள் வரைக்கும், இன்றைக்கி இருக்கிற பிள்ளைகள் ஓரளவுக்கு சீமானால் நாம் தமிழரால் வந்து தெளிவு பெற்றிருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷமாக கேட்டால் ராவணன்னா அவன் வந்து அயோக்கியன், அரக்கன், பொம்பளை பொறுக்கி அப்படி தான் வச்சுருந்தானுங்க.
ஆமா, அரக்கன், ஆமா, ஆமா,
சரிங்களா? ஆனால் அவன் வந்து எவ்வளோ சுத்தமான, ராமனை காட்டிலும் எவ்வளோ சுத்தமானவன்றதை வந்து பல வந்து பல வந்து சரித்திர புராணங்கள் இருக்குது, பலருடைய மேடை பிரசங்கங்கள் இருக்குது, புத்தகங்கள் வாயிலாக எவ்வளோ பார்க்குறோம்.
சுத்தமானவன்.
ஏன் நரகாசுரனுக்கே வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நற் நற்சான்று கொடுக்கறதுக்கான ஆதாரங்கள் நிறைய இருக்குது. இந்த லட்சணத்தில் இவ்வளோ நாள் விட்டுட்டேன், இப்போ பல பேர் வந்துட்டாங்கம்மா, இது சொல்லி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஒரு பக்கம் ராவணனை பிடிச்சிட்டானா இவன் என்னென்னு கேட்டான். ஆனால் அடிப்படையில் ராவணனை வந்து குறித்து நீங்கள் சொன்ன மாதிரி சீமான் அவர்கள் தான் பல முறை பேசியிருக்கிறார்.
ஆமா சார்.
என்ன ராவணன் குடியில் தான் பேர் கட்சி, அதான் தெரியுமா எனக்கு, அதான் தெரியுமா?
ஆமா, ஆமா,
இப்போ புரியுதுங்களா? சீமானை அரசியல் ரீதியாக டேமேஜ் பண்ணும் நோக்கம் அதுதான். களத்தில் இல்லைன்னு சொன்னது, இந்த பாடலில் ராவணன் சொல்கிறது, ராவணன் குடியில் கட்சியோட இல்லை. இப்போ நாங்கள் வந்து மேடையில் பேசும்போது இல்லை வேறு ஏதோ ஒரு படத்தில் வந்து பனையூர்னு சொல்லி சொன்னோம்னா உனக்கு எப்படி சுருக்குன்னு குத்தம்ல, பனையூரான்னு சொல்கிறோன்னு வச்சுங்களேன், டக்குன்னு உனக்கு என்ன சொன்னான் யார் அந்த பனையூரானா அப்படின்னு சொன்னாலும் டக்குன்னு குத்தம் இல்லை.
ஆமா.
அப்படி தானே இப்போ நீங்கள் ராவணன் குடியில்னு அவங்க கட்சியோட அலுவலகத்துக்கே பேர் வச்சிருக்கும் போது இப்போ நீ ராவணன் குறித்து பேசுகிற சார், நீங்கள் அப்படி கூட நீ பேசிக்கோ, நீ ராவணன் வந்து நீ பேசியிருந்த. இன்னொரு தலைவர் ஒரு பக்கம் இருக்கிறார், இவன் ஒரு டைப்பாக இப்படி போய் எடுத்துகிட்டு போகிறான்னா என்ன? இன்னொரு தலைவர் நடைப்பயணம் போகிறார், யார்? வைகோ, சரிங்களா? அவர் எத்தனை கிலோமீட்டர் போகிறாரு, இல்லை எப்படி போகிறாரு, அவரால் முடியாது, வயசாகிடுச்சு என்ன. அவர் என்ன பண்ணார், தமிழ் தேசிய தலைவருடைய படத்தை கொண்டு போகிறாரு. இந்த படத்தை முதல்ல பிடிக்கிறதுக்கு யாருக்கு தைரியம் இருந்துச்சு? முதல்ல நான் வெளிப்படையாக பேசுவோம், நெஞ்சில் எல்லாரும் கை வைங்க.
நிச்சயமா சார்.
அத்தனை கட்சியில் இருக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சியில் இருக்கும், நெஞ்சில் கை வைங்க. யாராவது வந்து படத்தை இன்னும் சொல்லப்போனால் கட்சியோட அந்த அந்த முகப்புலியை முகப்பில் ஏன் லெட்டரில் மற்ற தகவலாம் நீங்கள் சொல்லலாம், நாங்கள் கூட வந்து படத்தை வந்து இங்கே வச்சுருந்தோம், அங்கே வச்சுருந்தோம், வீட்டில் மாட்டி வச்சுருந்தோம், அதெல்லாம் சொல்லலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு அரசியல் கட்சியோட வந்து ஒரு ஐக்கான ஒரு அடையாளமாக வந்து படுத்துறதுக்கு தலைவராகவே அடையாளம் என்ன இருக்கா?
கண்டிப்பா. தலைவராகவே.
இப்போ புரியுதுங்களா? இவங்க தேர்தல் நேரத்தில் பயன்படுத்திக்கிறாங்க. யார்? அவர் தேவைப்படுறாரு, அந்த உருவம் தேவைப்படுது, ஓட்டுக்காக தேவை. இதை விட என்ன பச்சோந்தித்தனம் இருக்க முடியும்?
சார் கண்டிப்பா சார்.
அவர் வைகோ என்ன செஞ்சாரோ அதைத்தான் வந்து இப்போ வந்து விஜய் பண்ணுறான். என்னென்னா வந்து ராவணன் சொல்லிட்டு, நீ ராவணன் பேரை உச்சரிக்கவே முடியாது. உன்னை உனக்கு பொருத்தமானது அது வந்து பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து ராமர் கூட சொல்ல முடியாது, கிருஷ்ணர் வேணால் வச்சுக்கலாம்.
கண்டிப்பா சார். தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.
நன்றிம்மா.